எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த ஷீட்டு வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு தென்கிழக்கு கார்னர் மனையாக இருக்குது. அதில் வீடு கிழக்க பார்த்த திசையில் கட்டியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு 20லேருந்து 25 வருஷம் ஆகுது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கங்கனாம்புத்தூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு நீடூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இடம் 1080 சதுரடி இருக்குது. அதில் இந்த ஷீட்டு வீடு ஒரு 600லேருந்து 700 சதுரடி கட்டியிருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்தில் ஒரு ரூம், கிச்சன்னு சொல்லிட்டு வீடை கட்டியிருக்காங்க. 15 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வீடை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்டால் போதுமானது. பின்னாடி டாய்லெட் வசதியும் இருக்குது. கொஞ்சோண்டு கொல்லை வசதியும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.